மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து நான்கு. ஆகையால் நீங்கள் ஜெபத்திலே எவைகளைக் கேட்டாலும் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். மாற்கு பதினொன்று இருபத்து.